நேர்த்திக்கடன் தோஷம். நம்ம கடவுள்கிட்ட போயிட்டு நமக்கு ஒரு காரியம் நிறைவேறினா நேர்த்திக்கடன் வைக்கிற பழக்கம் நம்மகிட்ட இருக்கு. இந்த நேர்த்திக்கடனை சில நேரங்களில் நம்ம மறந்துடுறது உண்டு, செய்யாம விட்டுறதும் உண்டு. நம்ம இந்த மறந்துறதுனாலையும் இதை செய்யாம விடுறதுனாலையும் இது நமக்கு ஒரு தோஷமாகவே வெளிப்படுது. உபய ராசியில பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, உபய லக்கணமா இருக்கிறவங்களா இருந்தா இந்த பிறவியிலேயே அது பிரச்சனையை தரும். அப்படி இல்லைன்னா அடுத்த பிறவியில இது நமக்கு வேலை செய்யும். இந்த நேர்த்திக்கடன் தோஷம் மட்டும் இல்லாம வாக்கு தோஷத்தையும் நம்ம நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கு இந்த கார்த்திகை மாசம் நமக்கு வழிபடுது. இந்த கார்த்திகை மாசம் 30 நாட்களும் திருச்செந்தூர் கடல்ல காலையில 10:30 மணிலேருந்து 12 மணிக்குள்ள நீராடி வந்தோம்னா இந்த நேர்த்திக்கடன் தோஷம், வாக்கு தோஷம் இதுல இருந்து நம்ம கண்டிப்பாக வெளிவர முடியும். இந்த 30 நாட்களும், கார்த்திகை மாசம் 30 நாட்களும் இந்தியாவில் உள்ள புண்ணிய நதிகள் எல்லாம் திருச்செந்தூர் கடலில் எழுந்தருளதா கந்த புராணம் சொல்லுது. கண்டிப்பாக இந்த மாதத்துல நம்ம என்னைக்கு வேணாலும் போகலாம். என்ன நாள் கிழமையெல்லாம் கிடையாது. எப்போ வேணாலும் நம்ம போயிட்டு நீராடி வந்தோம்னா 10:30 to 12க்குள்ள நீராடி வாங்க. இந்த தோஷங்கள்ல இருந்து நம்ம வெளிவர்றதுக்கு கண்டிப்பாக உதவி புரியும். அதே நேரம் நம்ம நேர்த்திக்கடன் வைக்காம இருக்கிறது தான் நல்லதும் கூட. நேர்த்திக்கடன் வச்சா அதை செய்யணும். முடிஞ்ச வரைக்கும் அதை கண்டிப்பாக நேர்த்திக்கடனை செலுத்திடணும். நேர்த்திக்கடன் செலுத்த முடியாம போயிடுது சில நேரங்கள்ல, பல நேரங்கள்ல மறந்துறதும் உண்டு. சில பேர் 10 வருஷம் கடுத்து கூட செய்யாம விட்டுறாங்க. இதெல்லாம் பிரசனம் பார்க்கும்போது கண்டிப்பாக விழுந்துருது. என்ன மாதிரியான வேண்டுதல் வச்சோங்கிறதெல்லாம் பிரசனத்துல கண்டிப்பாக காட்டிடுது. ஸோ அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம நேர்த்திக்கடன் வைக்காம கடவுள்கிட்ட உரிமையாக நம்ம கேட்கலாம். பாரதியார் வந்து பராசக்தியிட்ட சொல்லுவார், இவையெல்லாம் அருள்வதில் உனக்கு எதுவும் தடை இருக்குதான்னு கேட்பார், உரிமையாக கேட்பார். ஸோ அதனால நம்மளும் உரிமையாக கடவுள்கிட்ட கேட்டு வாங்குவோம். எதையா இருந்தாலும் கடவுள்கிட்ட நேர்த்திக்கடன் வைக்காம முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கலாம். அப்படி நேர்த்திக்கடன் வைத்தா கண்டிப்பாக நேர்த்திக்கடனை செலுத்துறது தான் நல்லது. நன்றி, வணக்கம்.